நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் ரேணுகாதேவி கணேஷ்குமார். மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? மாதா வந்து அப்பாவை காண்பிப்பாங்க, அப்பா வந்து குருவை காண்பிப்பார். குரு வந்து நமக்கு தெய்வத்தை காமிக்கும் அப்படிங்கிற, அதாவது தெய்வத்தை காண்பிக்கும் அப்படிங்கிறத விட தெய்வத்தை நம்ம உணர்றதுக்கான வழியை குரு தான் காட்டுவார். அதாவது வாழ்க்கையோட யதார்த்தத்தை, வாழ்க்கையோட அதாவது வாழ்க்கையோட இந்த வகைகளை எல்லாம் விளைவுகள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறது வந்து குரு மூலமாக தான் முடியும். ஒரு குருவால் தான் நம்ம வந்து செம்மைப்படுத்த முடியும். எப்படி ஒரு தாய் தந்தையோட அரவணைப்பில் நம்ம இருந்து ஒரு இந்த சமுதாயத்துக்கு ஒரு நல்ல பிள்ளைகளாக, இந்த நல்ல மக்களாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய அந்த தாய் தந்தையருக்கு அடுத்ததாக குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் தெய்வத்துக்கு சமமாக பார்க்கப்படுறார். நம்ம ஆசிரியர் குரு தான். நம்ம ஒவ்வொருத்தங்களுக்குள்ளேயுமே குரு இருக்குது. ஒவ்வொருத்தங்கிட்டேருந்து நம்ம ஒரு நாளில் பார்த்திங்கன்னா நம்ம யாராவது ஒருத்தங்களுக்கு ஏதாவது நம்ம சொல்லுவோம், இல்லை மற்றவங்ககிட்டேருந்து நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்டுக்கிடுவோம். அதாவது தெரிந்து கொள்வது, அதை தெரிந்து கொள்ளல் அப்படிங்கிற விஷயமும், போதிக்கப்படுறது, நம்ம யாருக்காவது ஏதாவது சொல்கிறோம் அப்படிங்கிற விஷயமே வந்து ஒரு நாளில் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்போ எல்லாருமே குருங்கிற இடம், குரு வந்து எல்லா இடத்துலையுமே இருக்கார், நீக்கமற இருக்கார் அப்படிங்கிறது தான் இதில் விஷயம். குரு இல்லாத கல்வி சிறக்காது அப்படிம்பாங்க. குருகுலத்துக்கு போகலைன்னா, அதாவது சேர்ந்து படிக்கலைன்னா அவங்களுக்கு வந்து இந்த சமுதாயத்தில் வந்து நல்ல விதமாக வந்து அவங்களோட வாழ்க்கை பாதை முன்னேற்றமாக இருக்க முடியாது. அதாவது ஒன்று கல்வி அறிவு வேணும், இல்லைன்னா பற்றறிவு வேணும், அனுபவ அறிவு வேணும் இல்லைங்களா? இந்த மாதிரி ஒரு மனிதனோட இந்த மனித பிறவியிலிருந்து இந்த வாழ்க்கைக்கு, மனித வாழ்க்கைக்கு இந்த நிலையில் இருந்து அடுத்த நிலைக்கு, அதாவது நம்ம பிறவி எடுத்துட்டோம், மனித பிறவி எடுத்துட்டோம், மனித பிறவியே மிக்க மேன்மையான பிறவி. இந்த பிறவியிலிருந்து நம்மளை வந்து அடுத்த கட்டத்துக்கு நம்மளை மேன்மைப்படுத்திக்கணும். மேன்மைப்படுத்திக்கணும் ரொம்ப வசதியாகவோ, வசதி, வாழ்க்கை, பணம், காசு அப்படின்ற அர்த்தம் கிடையாது. இந்த பிறவியெல்லாம் நிலையை அடையணும். திரும்ப திரும்ப நம்ம ஏதாவது ஒரு காரணம் பொருட்டு, பாவ காரியம் புண்ணிய காரியம் பொருட்டு இந்த லோகத்தில் வந்து நம்ம ஜனிச்சு மீண்டும் மீண்டுமே பிறந்து அவதிக்குள்ளாகி மரணம் அப்படிங்கிற நிகழ்வு வந்து அதெல்லாம் இந்த துயரத்தையெல்லாம் அடையாமல் பிறவியில்லா நிலையை அடையணும்னா நமக்கு வந்து தெய்வ பக்தி வேணும், தெய்வத்தை உணரணும். நம்ம யார் என்ன ஏதுங்கிற விஷயம் வந்து நமக்கு புரியணும்னா குரு வேணும். நமக்கு வாழ்க்கையில் வந்து நம்மளை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகிறதுக்கு வந்து குரு அவசியம். குருன்னா நம்மளை வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறவர் யாராக இருந்தாலுமே குரு தான். நம்மளை வந்து சின்ன வயசில் வந்து நம்ம படிப்பை வந்து 1ஆம் கிளாஸ் 2ஆம் கிளாஸ் படிப்படியாக நம்மளை வந்து ஏணிப்படிகளில் ஏற்றி விடுறவர் மாதிரி வந்து நமக்கு ஆசிரியர் இருக்கார். அதுக்கடுத்து வந்து எத்தனையோ நிலைகளில் நமக்கு குரு இருப்பாங்க. இப்போ வந்து நம்ம மானசீகமாக குருவாக நம்ம எத்தனையோ மகான்கள் இந்த உலகத்தில் அவதாரம் பண்ணியிருக்காங்க. பிறந்து நமக்கு நல்வழிகளை, அதாவது அவங்களோட வழிகளை வந்து சொல்லியிருக்காங்க நமக்கு. ஒரு மனிதனுக்கு தேவையானது எது, தேவையில்லாதது எது, செய்யணும் செய்யக்கூடாதுங்கிற அவங்களோட போதனைகளை வந்து நம்ம ஏற்று அவங்க வழி நம்ம நடந்து வந்தோம்னா ஏதாவது ஒரு வகையில் வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து ஞானம் கிடைக்கும். அதாவது அஞ்ஞான இருளை, மனிதனுக்குள்ளே இருக்கிற இந்த அஞ்ஞான இருளை விலக்கி ஞானம் அப்படிங்கிற ஒளியை ஏற்றுபவர் தான் குரு. நமக்கு அறியாமையை விலக்கிட்டு ஞான ஒளி வந்து உள்ளே ஏற்றுறவர் தான் குரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து வெளியே வந்துட்டோம்னா நமக்கு கடவுளை அடையக்கூடிய வழி, அதாவது இந்த பிறவியில்லா நிலை, முக்தி நிலை அப்படின்ற நிலையை வந்து நம்ம அடைய முடியும். அதுக்கான பிரயச்சத்தை வந்து இந்த மனித பிறவியில் நம்ம எடுக்கலைன்னா, இந்த பிறவியிலேயே நம்ம எடுக்கலைன்னா வேஸ்ட் ஆயிரும். மனிதனாக ஜென்மம் எடுத்ததுக்கே வேஸ்ட் ஆயிரும். நான் இப்போ அதுக்கு அதனால் என்னன்னா, ஒவ்வொருத்தருக்குமே நல்ல குரு அமைஞ்சிட்டா நம்ம வாழ்க்கை முன்னேற்றம் தான், அதாவது மேன்மை தான். நாளைக்கு பார்த்திங்கன்னா ஸ்ரீ மகா பெரியவரோட, காஞ்சி மகா பெரியவரோட ஜெயந்தி. காஞ்சி பீடாதிபதி 68வது பீடாதிபதியாக இருந்தவர் மகான் ஜெகத்குரு அப்படின்லாம் போற்றப்படுறார். அவரோட திருநாமத்தை நாளைக்கு ஒரு 108 தடவை காலையிலையோ இல்லை மாலையிலையோ விளக்கேற்றி ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம், ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம் அப்படின்னு சொல்லி கும்பிடுங்க. உங்களுக்கு யாரானாலுமே நீங்கள் குருவாக ஏற்றுக்கோங்க. மானசீகமாக ஏற்றுக்கிட்டிங்கன்னா ஏதாவது ஒரு வழியில் வந்து உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையை மேன்மையடைய செய்யக்கூடிய வழி கண்டிப்பாக பிறக்கும். இந்த ஒரு விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு விருப்பப்பட்டேன், சொல்லியிருக்கேன். ஏதாவது கொஞ்சம் முன் பின்ன இருக்கும், அனுசரித்து நான் சொல்ல வேண்டிய வந்த விஷயத்தை நீங்கள் மனசார ஏற்றுக்கோங்க. அதாவது மனசு வந்து நம்ம மனசு பக்குவப்படணும், நம்ம வாழ்க்கை நல்வழியில் இருக்கணும், நல்லதே செய்யணும், நல்லதே நினைக்கணும், நல்லதே நடக்கும். கண்டிப்பாக ஒரு குரு தேவை. நம்ம குருங்கிறது நம்மளை வந்து வழி நடத்தி செல்லக்கூடியவர் தான் குரு. நம்ம நடந்து போகிற பாதையில் கல் முள் நீக்கி நல்ல தெளிவான ஒரு பாதையை காட்டக்கூடியவர் தான் குரு. அந்த குரு நமக்கு கிடைக்கணும்னா நம்ம பாக்கியம் பண்ணியிருக்கணும். மானசீகமாக யாரையாவது நீங்கள் குருவாக ஏற்றுக்கோங்க. யார் இருந்தாலும் சரிதான், உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடியவர் யார் வேணாலும் இருப்பாங்க. அவங்கள நீங்கள் குருவாக நினச்சி தெய்வமாக மதித்து வந்தீங்கனாலே நல்வழி பிறக்கும். நன்றி, நன்றி, நன்றி. நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி. Thank you.